யோசேப்பு அவர் எதை செய்தாலும் வெற்றி தான். நல்லா யோசிச்சு பாருங்க. அவங்க அப்பா வீட்டுல இருக்கும்போது அவர் ராஜா மாதிரி தான் இருந்தார். கடைக்குட்டியா இருந்தார். ஆனா எப்படி தான் இருந்தாரு? ராஜா மாதிரி தான். சகோதரர்கள் ஏத்துக்கிட்டானோ ஏத்துக்கிடலையோ ராஜா மாதிரி தான் இருந்தார். அடிமையாக விற்கப்பட்டார், அங்கே ராஜா மாதிரி தான் இருந்தார். சிறையில் அடைச்சாங்க, அங்கே ராஜா மாதிரி தான் இருந்தார். மீண்டும் அவர் சிறையிலிருந்து விடுதலை பெற்றார். திரும்பவும் உண்மையிலேயே அந்த நாட்டுக்கு ராஜா மாதிரி தான் இருந்தார். ஒரு ராஜாவே பார்த்து சொல்றான், ஐயா நம்ம நாட்டுல பிரச்சனை, யோசேப்பிட்ட போங்கப்பா, அவன் என்ன சொன்னாலும் அதை செய். நான் ராஜாவா இருக்கலாம், ஆனா அவன் சொன்னபடிதான் நானே இப்ப என்ன செய்ய வேண்டியிருக்கு, செய்ய வேண்டிய. அவன் பாருங்க, எங்க இருந்தாலும் நீ தான் ராஜா. எப்ப தெரியுமா? எப்ப தெரியுமா? ஆண்டவர் உன் கூட இருக்கணும். எங்க அப்பா எனக்கு பெயர் வைக்கிறதுக்கு 3 பேர்களை இணைத்து ஒரே பேரா வச்சாங்க. என் பேர் தெரியுமா உங்களுக்கு? ஜெகன் ராஜா. நான் ராஜாவா இல்லையா? சொல்லுங்கம்மா, சும்மா சொல்லுங்களேன். இப்ப என்ன உங்க ராஜா, உங்க வீட்டுல சொத்து சொத்தையா கேட்க போறேன். நான் ராஜாவா இல்லையா? அப்ப எங்க அப்பாட்ட கேட்டேன், ஏப்பா நீங்க எனக்கு ராஜான்னு பேர் வச்சிருக்கீங்களே, நான் எந்த நாட்டுக்கு ராஜா? பொதுவா கதை சொன்னா ஒரு ஊர்ல ஒரு ராஜான்னு சொல்லுவோமா இல்லையா? ஒரு நாட்டுக்கு தான் ராஜாவா இல்ல, ஒரு ஊராவது சொல்லணுமா இல்லையா? எந்த ஊருக்குப்பா நான் ராஜா அப்படின்னு. டேய், எல்லாரும் ஒரு ஊர்ல ஒரு ராஜான்னு கதை சொல்லுவாங்க. ஆனா நீ ஒரு ஊருக்கு ராஜா இல்ல, நீ யாருக்கு ராஜா? என்ன ராஜா? ராஜாவுக்கு முன்னாடி என்ன பேர் இருக்கு? ஜெகன்னா என்ன அர்த்தம்? அது தெரியாத. ஜெகம்னா உலகம். ஜெகராக்கினி, ஜெகன் மாதா. ஜெகம்னா என்னது? உலகம். தனி மறி ஒருவனுக்கு உணவில்லையே ஜெகத்தினை அழித்து விடுவேன்னு சொன்னாரா இல்லையா? உலகத்தை அழிச்சிடனா இல்லையா? உலகம். அப்ப நான் யாருக்கு ராஜா? சூப்பரா இருக்குல்ல பேரு, எவ்வளவு கெத்தா இருக்கும். Very good. உடனே எங்க அப்பாவுக்கு முன்னாடி வெரி குட், சூப்பர்பா, வெரி குட், கங்க்ராச்சுலேஷன், நல்ல பேரை வச்சிருக்கீங்களப்பா, நான் உலகத்துக்கே ராஜா, சரி போயிட்டு வரேன் அப்படின்னு சொன்னேன். டேய் இல்லடா, உனக்கு 2 பேர் இல்லை, ஜெகன் ராஜாவுக்கு முன்னாடி இன்னொரு பேர் இருக்கு. என்ன பேரு? இம்மானுவேல் ஜெகன் ராஜா. என்ன பேரு? இப்ப கடைசி பிரசங்கம் வைக்க வந்தனா இல்லை என் பேரை உங்களுக்கு சொல்லி காட்ட வந்தனான்னு தெரியல, ஆனா உங்களுக்கு அதுல கருத்தை புரிஞ்சுக்கங்க. அப்ப நான் ராஜா தான். யாருக்கு ராஜா? உலகத்துக்கே ராஜா தான். நீ உலகத்துக்கே ராஜாவா எப்ப இருக்க முடியும் தெரியுமா? இம்மானுவேல் ஜெகன் ராஜா. இம்மானுவேல்னா என்ன அர்த்தம்? கடவுள் என்னோடு. கடவுள் என் கூட இருந்தா நான் உலகத்துக்கு ராஜா தான். நான் மட்டும் இல்லம்மா, நீங்க எல்லாருமே ராஜா ராணி தான். உலகத்துக்கே ராஜா ராணி தான். எப்போ? ஆண்டவர் உங்க கூட இருந்தா.